ஆக்டர் சொன்னா சரத் சார். எந்த கதாபாத்திரமும் கொடுத்தாலும் மோல்ட் ஆகி ரொம்ப அழகா அதுக்குள்ள அவர் போயிடுவாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு ஆக்டர் வாசுதேவனா நமக்கு கிடைச்சிருக்காரு. இந்த கம்பெனியோட பேரே எனக்கு கொடுத்து சாந்தின்னு வச்ச சாந்தி டாக்கிஸ்க்கு நன்றி. விஸ்வா சார், உங்க அம்மாவோட பேர் எனக்கு கொடுத்திருக்கீங்க. அதை விட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே இருக்காது. Thank you so much. எங்க ப்ரொடியூசரோட மிஸ்ஸஸ்க்கு நன்றி சொல்லணும். Such a sweet person. ஒரு பெரிய பலம் விஸ்வா அருண் சாருக்கு. எப்பவுமே எல்லாத்துலயும் கூடவே இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு thanks. Camera department, cameraman DK, everybody இந்த கேமரா எக்ஸ்ட்ராடினரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. எடிட்டர், எவ்ரிபடி. நல்ல ப்ரொடியூசர், ரொம்ப அருமையான ப்ரொடியூசர், எந்த காம்ப்ரமைஸ் பண்ணாத ஒரு நல்ல ப்ரொடியூசர், ஸ்வீட்டான ஜென்டில் ப்ரொடியூசர்னு சொன்னா I think Arun, you are very very sweet, very gentle, very pious. பூஜையில இருந்து பாக்குறேன், ரொம்ப மரியாதையோட, ரொம்ப he very nicely this whole team has taken care of all of us. அது ரொம்ப முக்கியமானது. ப்ரொடக்ஷன், மீடியா, ரவி சார், உங்களுக்கும் இங்க வந்திருக்கும் எல்லா directors, team of budding directors, very எல்லாருக்கும், என் கூட நடிச்ச எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் உங்க தேவயானி ராஜ்குமாரனின் அன்பான வணக்கம். ஒரு அருமையான படம் 3 BHK, feel good film, நல்ல பாசிட்டிவ் ஃபிலிம். அருமையான ஒரு தயாரிப்பாளர் அருண் விஸ்வா சார், சாந்தி டாக்கிஸ். மாவீரன் படம் பார்த்ததும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்ததும் சில நாட்கள் அப்புறம் திடீர்னு ஒரு கால் வருது அதே கம்பெனியிலிருந்து எனக்கு ஒரு கதை சொல்றதுக்கு. ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டேன், ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். ஸ்ரீ கணேஷ் வந்து கதை சொல்லும் போது ரொம்ப அருமையா கதை சொன்னாரு. Is a very nice director, very sweet director. அவர் கூட ஒர்க் பண்றதுன்னா அவருக்கு என்ன அவர் நினைக்கிறாரோ அது அவருக்கு அவர் எடுக்கணும். அது வந்து அவர் கன்சீவ் என்ன பண்றாரோ, என்னதான் இருந்தாலும் அது அவரோட குழந்தை. It's his baby. So he has tried his best to bring his baby as beautiful as possible.
ரொம்ப அழகா வந்திருக்குது இந்த படம். ரொம்ப வருஷங்கள் கழிச்சுட்டு நான் மறுபடியும் சரத் சார் கூட ஒர்க் பண்றேன். நாங்க ஒர்க் பண்ண எல்லா படங்களும் பெரிய வெற்றியா இருக்குது. குறிப்பா சூரியவம்சம் படம் இன்னும் எல்லாரோட மனசுல வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு பயங்கரமான ஒரு இடம் பிடிச்சு இன்னும் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே போல இந்த படமும் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு நல்ல குடும்ப படமா வரப்போது எல்லாருக்கும் கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். சித்தார்த் பாய்ஸ் படத்திலிருந்து என்னோட தம்பி நகுல் கூட வந்தவன் சித்தார்த், அப்பலிருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். சித்தார்த்னா என்ன சொல்றது, he is everywhere, you can see him, <laughs> full of talent, full of energy. எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லயும் அவரோட இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒரு செட்ல வந்து கரெக்டா வேலை நடக்குதா, எல்லாரும் வேலை கரெக்டா பண்றாங்களா, டைம்க்கு ஷாட் எடுக்கிறாங்களா, ஏதாவது லேட் ஆகுதா, எல்லா விஷயத்துலயும் ரொம்ப மைன்யூட்டா பார்க்கக்கூடிய, அதே மாதிரி ரொம்ப ஜென்டிலான ஸ்வீட்டான, எப்பவுமே ஒரு செட்டை ரொம்ப ஹாப்பியா வச்சிட்டு இருக்கிற ஒரு சித்தார்த் தான். ஜாலியா பேசிட்டு ரொம்ப it was nice working with Siddharth, really very nice. I had a lovely time working with you. எப்பவுமே நான் நினைச்சிருக்கேன் சித்தார்த் கூட ஒர்க் பண்ணணும்னு. ஸோ it has come இப்போ ட்ரூவா இருக்குது. Thank you so much for being such a cute and nice costar. Wishing you all the best. You are very talented, so there is no stopping for you. நீங்க ஸ்கிரிப்ட்ஸ் கூட அழகா சூஸ் பண்றீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி படங்கள் பண்றீங்க. அதனால எப்பவுமே உங்களுக்கு தனியா ஒரு இடம் இருக்குது சினிமால, எப்பவுமே இருந்துட்டே இருப்பீங்க. Next is Chaitra and Meetha. First வந்ததுல இருந்து எனக்கு பயங்கர ஸ்வீட்டா welcome பண்ணி ரெண்டு பேரும் ஏதோ நான் பல வருஷம் தெரிஞ்ச மாதிரியே பிஹேவ் பண்ணாங்க. என் கூட ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடுவோம், பேசுவோம். It was ஒரு ஃபேமிலி போல ஆயிட்டோம். It was very beautiful. ரொம்ப நல்லா இருந்தது. So wishing you both all the best. இன்னும் நிறைய படங்கள் நீங்க பண்ணணும், நிறைய நீங்க வந்து அழகான கதாபாத்திரங்கள் உங்களுக்கு கிடைக்கணும். Okay, and you're going to do it because you are amazing actresses, both of you, and very simple, very down to earth. So there is always a place for you. இன்னைக்கு விழாவோட நாயகன் நம்ம music director Amrit. Welcome Amrit. You are going to shine and you're going to do lots and lots of films. So this is just the starting. இன்னும் பெரிய ஜேர்னி இருக்குது உங்களுக்கு. Wishing you all the best.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.